அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் எல்லாம் அமர்ந்துகிட்ட பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு முறை சொன்னார்கள், இஜ்தனிபு சபஅல் மூபிகாத், பெரும்பாவங்களை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் வமா ஹுன்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த ஏழு பெரும்பாவங்கள் என்ன என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை வைப்பது இருக்கிறதே அது பெரும்பாவத்திலே உள்ளதாக இருக்கிறது. பெரும்பாவங்களிலேயே முதல் பாவமாக, மிகப்பெரிய பெரும்பாவமாக ஷிர்கு பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது இருக்கிறது. எனவே தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பது. சூனியம் செய்வது, இன்னொரு சகோதரன் நன் நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காக, இன்னொருவனை முடக்கி போட வேண்டும் என்பதற்காக, இன்னொருவனுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்பதற்காக, தீங்கிழைக்க வேண்டும் என்பதற்காக சிகர் செய்வதற்கிறதே அது கொடிய பாவமாக பெரும் பாவமாக இருக்கிறது, விலகிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், வகத்லு நஃப்ஸில்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹ் தடுத்த ஒரு உயிரை அல்லாஹ் தடுத்த ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்வது இது ஒரு பெரிய பாவம் என்பதாக மிகநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், வஅக்லுர் ரிபா, அக்லுர் ரிபா, வட்டியை உண்ணுதல், வட்டிக்காக பணம் கொடுத்து.